ஓம் குருவேலாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகா செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது கடன் தீரும், பணம் வரவினை அதிகமாக தரக்கூடிய அற்புதமான முகூர்த்தமான மைத்ர முகூர்த்தத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மைத்ர முகூர்த்தம் எவ்வாறு உதவுகின்றது, இது எப்போது வருகின்றது, இந்த மைத்ர முகூர்த்தத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், இதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா என்பதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் தங்களுடைய மேலான கமெண்ட்ஸ்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். தங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்தீர்கள் என்றால் எங்களுக்குரிய ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் என்ற வாட்ஸ்அப் குழுவில் உங்களுடைய எண்ணானது இணைக்கப்படும். அதன் மூலம் நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஒவ்வொரு மாதம் எப்பொழுதெல்லாம் வருகின்றது என்பதனை நீங்கள் எளிமையாக பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் என்பதனையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மைத்ர முகூர்த்தம் என்றால் என்ன? இந்த மைத்ர முகூர்த்தத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கடன் வாங்கக்கூடியவர்களுக்கு நிலை யாருக்குமே வரக்கூடாது. கடன் வாங்கினவங்களுடைய பாதிப்பு என்பது கடன் வாங்கியிருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா கடன் வாங்கும் பொழுது பொருளாதார சிக்கல்கள் அதிகமாகி மேலும் அவர்கள் நிம்மதியான தூக்கம் இல்லாமல், நிம்மதியான உணவு இல்லாமல் அவர்கள் வாழக்கூடிய ஒரு இக்கட்டான நிலை, ஒரு கடுமையான சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். இந்த சூழலிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முகூர்த்தமே இந்த மைத்திர முகூர்த்தமாகும். சரிங்க, அந்த மைத்திர முகூர்த்தம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேருகின்ற நேரமே இந்த மைத்திர முகூர்த்தமாகும். இவ்வாறு சேருகின்ற இந்நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் அது 100% பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதிலும் மேற்கண்டிருக்கக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையின் நேரமான காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளும், மதியம் 3 மணி முதல் 2 மணிக்குள்ளும், இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளும் வருமாயின் மிக அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஆக இந்த மைத்திர முகூர்த்தம் என்பது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முகூர்த்தமாகும். இந்த முகூர்த்தத்தினை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனலில் பதிவு செய்ய காத்திருக்கின்றோம். மேலும் எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு செய்ய காத்திருக்கின்றோம். ஆக இரண்டிலும் சேர்ந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டு, இந்த மைத்திர முகூர்த்தத்துல நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடன் வாங்கியிருக்கக்கூடியவர்கள் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த மைத்திர முகூர்த்தம். ஆக தான் வாங்கியிருக்கக்கூடிய கடன் தொகையினை முழுமையாக அவர்களிடம் திருப்பி செலுத்துவார்கள் என்றால் மீண்டும் அவர்களுக்கு கடன் என்பது ஏற்படாத ஒரு சூழ்நிலையினை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் என்னால் முழுமையாக கொடுக்க இயலாது என்று கருதக்கூடியவர்கள் ஒரு சிறு தொகையாவது கொடுங்கள். சிறு தொகையை கூட என்னால் அவர்களிடம் நேரடியாக கொடுக்க முடியாது. உதாரணமாக நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடனின் தொகையானது 10 லட்சம் என்றால் அன்றைய நாளில் உங்களிடம் ஒரு 10,000 ரூபாயோ அல்ல 1000 ரூபாயோ தான் இருக்கின்றது என்றால் அவரிடம் கொடுக்க முடியாது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தினை மேற்கொள்ளலாம். என்ன பரிகாரங்க செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கடன் வாங்கியிருக்கக்கூடியவங்க எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. அத்தனை பேருக்கும் அத்தனை பிரியாணி இலை எண்ணிக்கையில எடுத்து, உதாரணத்துக்கு நான் 5 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா 5 பிரியாணி இலை எடுத்து, அந்த 5 பிரியாணி ஒவ்வொரு பிரியாணி இலையிலையும் நீங்க உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களுடைய பெயரும் நீங்கள் கடன் வாங்கிய தொகையினுடைய அளவும் எழுதி, உதாரணத்துக்கு கருப்பசாமி என்பவர்கிட்ட நான் வந்து ஒரு 3 லட்சம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா கருப்பசாமி 3 லட்சம் அப்படின்னு பணத்தை எழுதி, அதே மாதிரி பேங்க்ல நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பேங்க்ல நான் ஒரு வீட்டு அடமான கடன் வாங்கியிருக்கிறேன், 45 லட்சத்துக்கு வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா அந்த வீட்டு அடமான கடனை போட்டு அதுல 40, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டு 45 லட்சம் அப்படிங்கிறத அதுல எழுதி, இந்த பிரியாணி இலையில சிகப்பு கலர் ஸ்கெட்ச்னால எழுதுனா ரொம்ப சிறப்பு. இந்த எழுதி முடிச்சுட்டு இந்த பிரியாணி இலைய அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல உங்க பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்குல நெய் விளக்கு ஏற்றி அந்த விளக்குல இந்த பிரியாணி இலையை காமிச்சு அதை எரிச்சு சாம்பலாக்கி இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை சேர்த்தலாம். நீர்நிலை இல்லாதவங்க கால்மிதி அடிப்படாத இடத்துல சேர்த்து. மேலும் இது முடிச்ச பிறகு நீங்க யாருக்கெல்லாம் கடன் வாங்குனீங்களோ அவங்க பெயரை ஒரு வெள்ளை கவர்ல எழுதி அவங்கள்ட்ட வாங்கின கடன் தொகையினுடைய அளவையும் அதில் எழுதி அன்றைய நேரத்தில் உங்களால் எவ்வளவு தொகை அதில் முடியுமோ அவர்களுக்கு நேரில் சென்று கொடுத்ததாகவும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக்கொண்டதாகவும் மானசீகமா இதை ஒரு கற்பனை செஞ்சு அங்க உங்க பூஜை ரூம்ல இந்த கவர்ல ஃபில்லப் பண்ணி வைங்க.
ரெண்டாவது, இந்த கவர்கள் எல்லாம் நான் என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பணத்தை திருப்பி செலுத்தும் போது இந்த கவர்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து வச்சு திருப்பி செலுத்துனீங்க அப்படின்னா திரும்ப அதே நபர்கிட்டயோ அல்ல அதே வங்கியிலையோ உங்களுக்கு பெரிய அளவுல கடன் வராது. மேலும் இந்த கவர்களை பார்க்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்தையும் நீங்க வணங்கக்கூடிய அனைத்து வகையான தெய்வங்கள்ட்டையும் இந்த கடனை அடைக்க வேண்டும் என்று கேட்பதை விட இந்த கடனையெல்லாம் அடைப்பதற்கு அதிகப்படியான பணம் எனக்கு வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும். உங்களுடைய எண்ணம் கடன் அடைப்பதில் இருப்பதை விட உங்களுக்கான பண வரவினில் இருக்கும் பொழுது உங்கள் கடன் மிக விரைவில் எளிமையாக தீர்ந்துவிடும். ஆக கடனை நினைப்பதை விட கடனை அடைப்பதற்கு மேலாக அதிகப்படியான வருமானம் வருவதை பற்றி சிந்தித்து பாருங்கள். அதற்கான பிரார்த்தனை இறைவனிடம் வையுங்கள். உங்களுக்கு எந்த வழியிலெல்லாம் பணம் வருகிற வேண்டியிருக்கிறது என்று யோசியுங்கள். எப்படியெல்லாம் பணத்தை இதற்கு முன்பு நீங்கள் சம்பாதித்தீர்கள் என்று யோசித்து பாருங்கள். எப்படியெல்லாம் இதை உருவாக்கி இருக்கின்றீர்கள், இதை சமாளித்திருக்கின்றீர்கள் என்பதனை சிந்தித்து அதனை குறிப்பெடுத்துக் கொண்டு அதன் முயற்சி பண்ணி பாருங்கள். இவ்வாறு இறைவனிடம் முறையாக பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய கடன் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனின் பேரிலெல்லாம் உங்கள் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தால் நீங்கள் செல்வச் செழிப்போடு வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்ததொரு இனிய பதிவினில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க மகிழ்ச்சியுடன்.